ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். திருமங்கையாழ்வார் தன்னுடைய முதல் பிரபந்தமான பெரிய திருமொழியிலே பெரிய புதையலை நிதியை மூட்டை கட்டி கொடுப்பது போலே எம்பெருமான் திருவஷ்டாட்சர மந்திரத்தின் மூலமாக தன்னுடைய ஸ்வரூப ரூப குண விபூதிகளை எல்லாமும் காட்டிக் கொடுக்க அவன் காட்ட ஆழ்வார் கண்டு அனுபவித்தார். அப்படி கண்டு அனுபவித்தவர் இரண்டாம் திருமொழியிலே திருப்பிரிதி தொடங்கி பத்தாம் பத்து வரையாக ஒரு நாள் சுத்தம் வரையாக அத்தனை திவ்ய தேசங்களையும் மங்களாசாசனம் செய்தார். அதற்கு மேலே ராமகிருஷ்ண அவதாரங்களிலே இழிந்து அதை போத்தி பாடினார். எம்பெருமான் ஆழ்வார் இப்படி இந்த சம்சாரத்திலேயே கிடந்து இங்கேயே அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாரே, பரமபதத்தில் பெற வேண்டிய பேட்டையெல்லாம் அவர் இங்கேயே பெற்றதாக எண்ணிக்கொண்டு அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாரே என்று இந்த சம்சாரத்தில் இருக்கக்கூடியதான நரகமான அனுபவத்தை தாழ்ச்சியை இவருக்கு காட்டினால்தான் நாம் அவரை அந்த இடத்திற்கு பரமபதம் தேச விசேஷமான இடத்திற்கு கொண்டு செல்ல முடியும் என்று இந்த சம்சாரத்தினுடைய தாழ்ச்சியை காட்டினான் மாத்துமுள என்கின்ற பதிகத்திலே நாம் பார்க்கலாம். இப்படி இந்த சம்சார தாக்கத்திலே நான் கடந்து இப்படி நோவுபடுகின்றேனே எம்பெருமானே, கூவிக்கொள்ளும் காலம் இன்னும் குறுகாதோ என்று ஆழ்வார் வாக்குப்படிக்கு எம்பெருமானிடத்திலே பிரார்த்திக்க பின்னே எம்பெருமான் அழைத்துச் சென்றான் என்று இந்த பெரிய திருமொழி பதிகத்தின் சாரமாக நாம் சொல்லலாம். அதே திருக்குறுந்தாண்டகத்திலே ஆழ்வார் தான் முன்பிருந்த நிலையையும் எம்பெருமானுடைய இன்னருளாலே, அதுவும் அவனது இன்னருளேன்னு சொல்றபடிக்கு எம்பெருமானுடைய இன்னருளாலே தன்னுடைய நிலைமை எல்லாம் மாறி அவன் காட்ட தன்னை காட்ட தான் கண்டு அனுபவித்ததையும் தான் பெத்த பேத்தையும் விரிவாக குறுந்தாண்டகம்னு சொன்னா இருபது சின்ன பதிகமான கிரந்தம், இருபதே பாசுரங்களை கொண்டதான ஒரு கிரந்தம், ஆனால் ஆழ்ந்த அர்த்தங்களை கொண்டதான கிரந்தம் அப்படின்னு இந்த திருக்குறுந்தாண்டகத்திலே தான் முன்பிருந்த நிலையையும் எம்பெருமானுடைய அனுகிரகம் பெத்த பிறகு தான் பெத்த பேத்தையும் இந்த பதிகத்திலே கிரந்தத்திலே காட்டி கொடுக்கின்றார் அப்படின்னு திருக்குறுந்தாண்டகத்துக்கு ஏத்தம் சொல்றோம். அதிலே முதல் பாசுரத்திலே நிதியினை பவளத்தூணை என்று எம்பெருமானை கொண்டாடுகின்றார். நிதி போலே இருக்கக்கூடியவன், பவளத்தூண் போலே இருக்கக்கூடியவன், எனக்கு கதியாய் இருக்கக்கூடியவன், மாலா இருக்கக்கூடியவன், மாலாய் பிறந்த நம்பி என்று நாச்சியார் சொல்றதுபடிக்கு மாலா இருக்கக்கூடியவன், மால் போன்றவன், நெடுமாலா இருக்கக்கூடியவன், அன்பர்களிடத்திலே நெடிய காதல் கொண்டுள்ளவன் என்று இப்படி பிராபகமும் பிராபியமும் தானேயா இருக்கக்கூடியவனான எம்பெருமான் என்பதை இந்த பாசுரத்திலே தானும் கண்டு நாமும் அனுபவிக்கும்படிக்கு காட்டிக் கொடுக்கிறார். பிராபிய பிராபகம், அடைய வேண்டிய இலக்கு, அந்த இலக்கு செல்லும்படி இலக்குக்கு செல்லும்படியான வழி, இதத்தான் பிராபிய பிராபகம்னும் உபாய உபேயம்னும் எளிதாக நாம் சொல்லலாம். ஆக நிதியினை, நிதி போல இருக்கக்கூடியவன் அப்படின்னா எம்பெருமானுக்கும் நிதிக்கும் பல சாமியங்கள் உண்டு, ஒற்றுமை உண்டு. நிதி போன்றவன் என்பத இந்த ஒரு சப்தத்திற்கு பல விதமான அர்த்தங்களை நமக்கு ஆழ்வார் காட்டி கொடுக்கிறார். வைத்த மாநிதி என்று திருவாய்மொழியிலே ஆழ்வார் சொல்றது போல எம்பெருமான் நிதியாகவே சொல்லப்பட்டான் அன்றோ, அதனாலே நிதி போன்றவன் என்று இந்த இடத்திலே காட்டுறார். விலை மதிப்பற்ற நிதி போன்றவன், அதனாலே நிதியினை. நிதியாகிய பொருள் குவியல், நிதின்னு சொன்னாலே புதையல், பொருள் குவியலுக்கும் எம்பெருமானுக்கும் ஒற்றுமை உண்டு அப்படிங்கறதுனால எம்பெருமான நிதின்னு அழைக்கிறார். பல வகையான ஒற்றுமைகள். முதலிலே ஏழ்மை நிலையிலே இருக்கும் பொழுது இந்த செல்வம் உதவுகின்றது, இது பொருள் குவியலுக்கு. அதே எம்பெருமான் விஷயத்திலே ஞானம் அற்ற நிலைமையிலே இருக்கும் பொழுது ஞானமாகின்ற செல்வமாக எம்பெருமான் நமக்கு கிடைக்கின்றான். அதனாலே நிதி இதை நிதி போன்று இருக்கக்கூடியவன் என்று முதல் ஒற்றுமை. இதனை உடையவனுக்கு வறுமை துன்பம் இல்லாமல் இருப்பது. இந்த நிதியை பெற்றவர்கள் அப்படிங்கிறவர்களுக்கு வறுமைங்கிறதோ துன்பம் என்பதோ அவர்களுக்கு ஒரு பொழுதும் இருக்காது. அதே எம்பெருமான் விஷயத்துல வறுமைனோ துன்பம்னோ அறிவின்மை, ஞானமின்மை, இந்த ஜீவாத்ம ஸ்வரூபத்தை உணர்வதும் பரமாத்ம ஸ்வரூபத்தை உணர்வதும் என்கின்ற ஞானத்தை பெறும் தன்மை என்பதனாலே இரண்டாவதாக நிதியினை, நிதி போன்றவன் என்று சொல்றார். மூன்றாவது, இதை உடையவனிடத்திலே அத்தனை பேரும் வந்து விழும்படிக்கு இருப்பது. பொருள் குவியல் வைத்துக் கொண்டிருப்பவர்களிடத்துல அத்தனை பேரும் வந்து மண்டி இருப்பது போலே எம்பெருமானிடத்துல அத்தனை பேரும் வந்து மண்டி இருக்கின்றார்கள். அதனாலே நிதியினை, நிதி போன்றவன். இது உண்டு அப்படின்னா உயிர் தரித்திருக்கலாம், இது இல்லைன்னு சொன்னால் உயிரே தரித்திருக்க முடியாது. அதுபோலத்தான் எம்பெருமான் உண்டுன்னா எம்பெருமானாலே இந்த உயிர் தரித்திருக்கலாம், அல்லது உயிரானது தரித்திருக்கலாகாது அப்படின்னு நாலாவது சாமியம். அதனாலே நிதியினை. ஐந்தாவது, ஆபத்து காலத்திலே உதவுவது. செல்வம் ஆபத்து காலத்துல உதவும். அதுபோலே ஆபத்து ஆபத் சகாயம் பண்ணக்கூடியவன், ஆபத்து காலத்திலே நமக்கு சகாயம் பண்ணக்கூடியவன்.
ஆவாரார் துணை என்று அலைநீர் கடலுள் அழுந்தும் நாவாய் போல் பிறவிக் கடலுள் நின்னு நான் துளங்க தேவார் கோலத்தொடும் திருச்சக்கரத்தொடும் அடியேனுக்கு வந்து உதவும்படிக்கு எம்பெருமான் வந்தானே என்ன இப்படி சம்சார கடலிலே நின்று நான் தவித்துக் கொண்டிருக்க ஒரு தோணியாய், வைகுந்தன் என்பதோர் தோணி என்று நாச்சியார் சொல்றது போல இப்படி தோணியாய் வந்து உதவக்கூடியவன், ஆபத்து காலத்திலே சகாயம் பண்ணக்கூடியவன் என்பதனாலே நிதியினை, நிதி போன்றவன். ஆறாவது, இதை உடையவன் பெரிய மதிப்புடையவனாய் இருக்கான். இந்த நிதி பொருள் குவியலை வைத்துக் கொண்டிருக்கக்கூடியவன் பெரிய மதிப்பு பெற்றவனா இருக்கான். அப்படித்தான் எம்பெருமானை உடையவன் அவனுக்கு நிகர் அவனே என்று சொல்லும்படிக்கு ஆறாவது ஒற்றுமை. ஏழாவது, இதை வைத்து மற்றவர்களுக்கு கொடுத்தோ உதவி செய்தோ வாழலாம் படி பண்ணுவது, தானும் வாழ்ந்து மற்றவர்களும் வாழலாம் படிக்கு பண்ணுவது. அதனாலே இந்த பொருள் குவியலுக்கு இந்த அர்த்தத்தை சொல்லி எம்பெருமான் விஷயத்துல எம்பெருமானை பற்றின உபதேசத்தை சீடர்களுக்கோ சிஷ்யர்களுக்கோ அல்லது பரஸ்பரம் பரிமாறிக்கொள்ளும்படியான பாகவதர்களுக்கோ அடியார்களுக்கோ சொல்லி இவர்களும் உயிர் தரித்திருந்து அவர்களும் உயிர் தரித்திருக்கும்படிக்கு செய்வது என்பதனாலே ஏழாவது நிதியினை, நிதி போன்றவன். எட்டு, எப்படி செய்தாலும் பழி வராமல் இருக்கிறது. அப்படிப்பட்ட தன்மைகள் பல உண்டு இந்த நிதிக்கு. என்ன செய்தாலும் இந்த பழிங்கிறது நிதியை சொல்ல மாட்டார்கள். அதனாலே எம்பெருமானுக்கும் எப்படி எம்பெருமான் எம்பெருமான் என்ன செய்தாலும் அவனுடைய சுவாதந்திரியம் மூலமாக செய்தாலும் அடியார்களிடத்திலே அவன் பரதந்திரமாயிருந்தாலும் அவனை கேள்வி கேட்பதற்கு பழி சொல்றதற்கோ ஒரு முறையும் ஒரு விதமான தகுதியும் எவருக்குமே கிடையாது. அப்படிங்கறதுனாலே நிதியினை, நிதி போன்றவன் அப்படின்னு எட்டு விதமான உப ஒப்பிட்டு சொல்லும்படியாக எம்பெருமானையும் நிதியையும் சொல்றார். எய்ப்பினை வைப்பினை அப்படின்னும், எய்ப்பினில் வைப்பினை என்றும் வைத்த மாநிதி என்றும் சொல்லப்பட்டது. அதுக்கு மேலே குகாயாம் நிகிதம், குகை போன்ற ஹிருதயத்தில் இருக்கும்படியான பரமபுருஷன். இப்ப நிதிய புதையல ஒரு இடத்துல புதைத்து வைக்கின்றோம், அதனாலதானே அதை புதையல்னு சொல்றோம். ஒரு நிலத்துல ஒரு இடத்துல யாரும் அறியாத வண்ணம் புதைத்து வைப்பதனாலே புதையல் அப்படின்னு சொல்றதுனாலே, அதுபோல ஆழ்ந்த குகையாகிற ஹிருதயத்துக்குள்ளே எம்பெருமான் இருக்கக்கூடியவன் பரமபுருஷனாய் இருக்கின்றான் அப்படின்னு உபனிஷத்தெல்லாம் சொல்றது. அதனாலே நிதியினை, நிதி போன்றவன். அதுக்கும் மேலே நிதியை காட்டிலும் ஏத்தமுடையவன்றதையும் அடுத்தது சொல்றார்.
நாட்டில காணக்கூடிய இந்த நிதியை காட்டிலும் இந்த நிதிக்கு பல ஏற்றங்கள் உண்டு. என்னன்னா, இந்த நிதியை திருடர் பயத்தாலே புதைத்து வைத்து காப்பாற்ற வேண்டியதில்லை. நாம் சாமான்யமா வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த செல்வமான நிதி குவையலை மற்றவர்களிடத்திலிருந்து காப்பாற்ற காப்பாற்றி வைக்க வேண்டும். ஆனா எம்பெருமானை அப்படி திருடர்கள் கொண்டு சென்று விடுவானோ அப்படின்னு காப்பாற்ற வேண்டியதில்லை. நெஞ்சிலேயே வைத்துக் கொண்டு நாம் பயன்படுத்தலாம். குகையாகிற ஹிருதயத்துக்குள்ளே சதா வைத்து அவனுடைய நாமத்தையே சொல்லிக் கொண்டிருக்கலாம். சரி, ஒரு இடத்துல புதைத்து வைத்து நிதி இப்ப இந்த இடத்துல புதைத்து வைக்கின்றோம், மற்றொரு இடத்துல அது பயன்படுமான்னா பயன்படாது. எந்த இடத்துல புதைத்து வைத்திருக்கோ அந்த இடத்துக்குத்தான் பயன்படும். ஒரு இடத்துல புதைத்து வைத்த நிதி மற்றொரு தேசத்தில் இருக்கும் போது தேவை இருக்கு அப்படின்னா அது உதவாது. இந்த தேசத்துல புதைத்து வைத்து விட்டு நாம் எங்கோ ஒரு தேசத்துல இருக்கோம்னா அந்த நிதி நமக்கு உதவுமான்னா உதவாது. ஆனால் அப்படி அல்ல. இந்த நிதியான எம்பெருமான் இருக்கானே, எந்த இடத்திலும் நினைத்த போதே பயன்படுத்தலாம். அந்த நிதியை போலே இந்த நிதியை பறித்துக் கொள்வார்கள் எவரும் கிடையாது. சாதாரண நிதி இருந்தா பறித்துக் கொள்பவர்கள் பலருண்டோ, நான் இந்த நிதியை பறித்துக் கொள்பவர்கள் எவருமே கிடையாது. உண்மையிலே பற்றி கொள்வதற்கு இயலாது. பறிக்க முடியாதுங்கிறத விட பறிக்க இயலாது. லௌகிக நிதியை உடையவன சமயம் பார்த்து அவனிடத்துல இருந்து இந்த நிதியை பிடுங்கிக் கொள்பவர்கள் தான் ஏராளம். ஆனா இந்த நிதி உடையவர்களுக்கு அப்படிப்பட்ட ஆபத்தே வராது, வர இடமே கிடையாது அப்படின்னு சொல்றார். இன்னொரு ஒரு ஏற்றம்னா, லௌகிக விதமான நிதி இருக்கே, அதை மற்றவர்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கும்னு சொன்னா குறைந்து விடும். ஆனால் இந்த நிதியோ கொடுக்க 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 வளரும். ஆரா பமுது அப்படின்னு சொல்றது போலே அப்படியே இன்னும் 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 அனுபவிக்க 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 அமுதா இருக்கக்கூடியவன் அப்படின்னு பல ஒற்றுமைகளையும் சொல்லலாம், வேற்றுமைகளையும் சொல்லலாம் என்பதனாலே நிதியினை நிதி போன்றவனான எம்பெருமான் அப்படின்னு சொல்றார். பவளத்தூன்னு அடுத்தது சொல்றார். இரும்பு தூண்னு சொல்லல, பவளத்தூண் காண்பதற்கு இனிமையா இருக்கக்கூடியவன், இனியனானவன், எல்லா பொருள்களையும் தான் தரித்திருப்பவன். அதனாலே எம்பெருமான தூண் அப்படின்னு சொல்றார். தூண்னா தான் பலவத்தை தரித்துக் கொள்ளும், தன் கீழே வந்தவர்களுக்கு தஞ்சம் கொடுக்கும் அப்படிங்கறதுனாலே அந்த வண்ணமே எம்பெருமான் அத்தனை பேருக்கும் தாரகனாய் தன்னை தஞ்சமடைந்தவர்களுக்கு நிழல் கொடுக்கக்கூடியவனாய் இருக்கான் அப்படிங்கறதுனாலே இரும்பு தூண்னும் சொல்லாமல் பவளத்தூண், பார்ப்பதற்கு மிக இனியவனான தூண் எம்பெருமான் அப்படின்னு இங்கே உணர்த்துகின்றார். பிராபிய பிராபகமாக இருக்கக்கூடியவன் எம்பெருமான் அப்படிங்கிறத இந்த இரண்டு சப்தங்கள் மூலமாக சொல்லி, அதற்கும் மேலே இந்த பாசுரத்திலே கஞ்சன் மாளக்கண்டு அப்படிங்கிற சப்தத்தாலேயும் நான் கண்டுகொண்டேன், நீயே பரம பிராபிய பிராபகம் அப்படிங்கிறதையும் நிரூபணம் பண்றார். எம்பெருமானுக்கு பல விஷயங்களை சாமியம் சொல்லினாலும் அந்த பொருட்களை எல்லாம் காட்டி எம்பெருமானுடைய ஏத்தத்தை தான் சொல்ல முடியும். அந்த வஸ்துக்கள் எம்பெருமானை ஒப்பிட்டு சொல்றதுனால அந்த வஸ்துக்களுக்கு ஏத்தமே ஒழிய அந்த வஸ்துவினாலேதான் எம்பெருமானுக்கு ஏத்தம் அப்படிங்கிறது கிடையாது. ஆக நிதி போன்றவன், தேன் போன்றவன், பால் போன்றவன், கண்ணல் போன்றவன், அமுது போன்றவன், பவளத்தூண் போன்றவன், இப்படி ஆழ்வார்கள்லாம் பலவிதமாக பலவிதமாக அனுபவிக்க அனுபவிக்க அந்த அனுபவத்திலே ஒரு சிறிதளவாவது நாமும் அனுபவிக்க ஆழ்வார்கள் நமக்கு அனுகிரகம் புரியட்டும் என்று இந்த பதிவு. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.